என் அன்பு குழந்தையே, மனதளவிலும் உடலளவிலும் சோர்ந்து விட்டாய் அல்லவா? போராடி போராடி மனம் தளர்ந்து விட்டாய் அல்லவா? இனி எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், போகின்ற வரை போகலாம் என்கின்ற முடிவிற்கெல்லாம் வந்துவிட்டாய் அல்லவா? வேண்டாம் மகளே, மனம் உடைந்து விடாதே. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை நான் அன்போடு அரவணைத்துக் கொண்டுதான் வருகின்றேன். என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் சரியாக செய்து தருவேன். சற்று பொறுமையாக இரு. என் மீது முழு நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய கர்ம வினையால் மட்டுமே. உன்னுடைய சந்தோஷத்திற்காக உன்னுடைய கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் இங்கே போராடிக் கொண்டிருக்கின்றேன். அதுவரை நீ சற்று அமைதியாக இரு மகளே. மனம் தளர்ந்து விடாதே. இந்த வாழ்க்கையை வெறுத்து விடாதே. இந்த சூழ்நிலையில் நீ மனதளவில் ஒரு வெறுமையை உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். எதன் மீதும் பற்றில்லாமல், எந்த ஆசையும் இல்லாமல், என்ன செய்வதென்று தெரியாமல் இந்த வாழ்க்கையின் மீதே விரக்தியாக இருக்கின்றாய். பிரார்த்தனைகள் செய்வதற்கு கூட இப்பொழுதெல்லாம் உன்னுடைய மனதில் இடமில்லாமல் போனது. இனி என்னதான் நடக்கும் பார்த்து விடலாம் என்று ஒரு சலிப்பும் வந்துவிட்டது. நீ என்னிடம் வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உனக்கு வேண்டியதை தரவே நான் ஒருவன் இருக்கின்றேன். நீ என்னிடத்தில் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்றல்ல. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் மகளே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்பொழுதும் யாரையும் நீ சார்ந்திருக்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். இந்த நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் செய்வேன். ஆனால் நீயோ உன்மேல் அன்பும் அக்கறையும் இல்லாத உன்னுடைய சுற்றத்தாரிடம் நீ அறிவுரை கேட்கின்றாய். வேண்டாம், யார் மீதும் நீ கோபம் கொள்ளாதே, எவரையும் நீ சார்ந்திருக்காதே. நீ எனையன்றி யாரையும் இங்கே நம்பவும் தேவையில்லை. எனது உண்மையான பிள்ளை எனது உண்மையான அன்பை தவிர வேறு எதையும் என்னிடம் எதிர்பார்ப்பதில்லை. எனது விருப்பமே உனது விருப்பமாக இருக்கும். உனது வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் எனது விருப்பப்படியே நடக்கின்றது என்பதை திடமாக நம்புகிறாயல்லவா? அப்படிப்பட்ட உன்னை காக்க 7 கடல்களை தாண்டியும் நான் வருவேன். நீ என்னுடைய பிள்ளை, இந்த பெருமாளின் பிள்ளை.
எதற்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள இறைவன் இந்த பெருமாள் மிகப்பெரியவன். நீதிபதியான இவன் உன்னுடைய மனதை தினம்தோறும் படித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ பயப்பட வேண்டியது உன்னை நம்பி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு உன்னால் முடியும் என்று உன்மேல் நம்பிக்கை வைத்து உட்கார்ந்திருக்கிறேனே, இந்த பெருமாளுக்கு மட்டும்தான். எனக்கு மட்டுமே பயப்பட்டு என் மீது அன்பை செலுத்தி என்னை மட்டுமே நம்பி இரு. இந்த மாய உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது என்பதெல்லாம் மாயை. நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போகத்தான் செய்யும். நீதான் தன்னம்பிக்கை தைரியத்தோடு வாழ வேண்டும். உனக்கான உறவுகள் நிச்சயம் வரும். உண்மையான உறவுகளும் உண்மையான நேசங்களும் நிச்சயம் உன்னை தேடி வரும். அவை எப்போதும் உனக்கு நிரந்தரமாகவும் இருக்கும். அதுவரை நீ எவரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கொள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும், நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்காதே. உன்னை உயர்த்தி உன்னை நான் அழகு பார்க்கப் போகின்றேன். உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமை. நான் இருக்கின்றேன் செல்லமே. எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ வேண்டிய அனைத்தையும் சரியான நேரத்தில் நிச்சயம் செய்து தருவேன். உன்னுடைய கவலைகளையெல்லாம் மூட்டை கட்டி என்னுடைய காலடியில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு தங்கமே. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, இருளை கண்டு பின்வாங்காமல் எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர். வெளிச்சம் இருந்தால் மட்டும்தான் நிழல் கூட உன்னுடன் சேர்ந்து வரும். எனவே சோர்வை தள்ளி வைத்துவிட்டு உற்சாகத்துடனே என் வார்த்தைகளை கேள். என் செல்லமே, உன் வாழ்வில் இருள் நீங்கி பௌர்ணமி நிறையும் நேரத்தில் ஏன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் பிள்ளையே, ஒன்றை கூறுகிறேன், கவனமாக கேள். எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர், உன் மதிப்பை உணர்ந்தோர் மீது அதிக அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள்.
எப்பொழுதும் எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சுலபமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் கூறவில்லை. உன் பேரன்பிற்கு அந்த நபர் தகுதியானவர் தானா என்று ஒரு முறை ஆலோசித்துவிட்டு அன்பை நீ பகிர்ந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஏமாறும் என் பிள்ளைக்கு இன்று சந்தோஷமான வாழ்க்கை தரவே நான் வந்துள்ளேன். உனக்கு என்ன தர வேண்டும், எப்போது தர வேண்டும், யார் மூலம் தர வேண்டும் என்பதை நான் அறிவேன். அதை அக்காலத்தில் அத்தருணத்தில் சரியாக உன்னிடம் சேர்த்தும் விடுவேன். நீ எதிர்பார்க்கும் அத்தனை அன்பையும் அக்கறையையும் ஆதரவையும் தருவதற்கு உனக்காகவே படைக்கப்பட்ட ஒருவர் உன்னிடம் கூடிய விரைவில் வந்து சேர்வார். என்னால் அனுப்பப்பட்ட அந்த நபரை கூடிய விரைவில் நீ சந்திப்பாய். அந்த அந்நிய நபரால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வரப்போகின்றது. உன் குழப்பங்களுக்கும் பதில் கிடைக்கும். நீ எதிர்பார்க்கும் மாற்றங்களை ஒரு நொடி பொழுதில் நீ பெறுவாய். உன் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தப் போகும் அந்த நபரை கூடிய விரைவில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த வசந்த காலம் வந்து சேரும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம்தான். அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திரு.